அதிகம் படிச்சவங்களால எடுத்த உடனேயே SUPERVISOR இந்த மாதிரியான வேலைக்கு போக முடியுமா? இந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. போன வாரம் நாங்க வேர் ஹவுஸ் ஹெல்பருக்கான இன்டர்வியூ ஒன்று கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த இன்டர்வியூக்கு அட்டன் பண்ண வந்த கேண்டிடேட் ஒருத்தர் அவருடைய பிரதரையும் அழைச்சிட்டு வந்திருந்தாரு. இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த கேண்டிடேட்டோட பிரதர் எங்ககிட்ட வந்து, சார் என் தம்பி நிறைய படிச்சிருக்காப்ல, அதனால இதே கம்பெனியில் அவருக்கு SUPERVISOR வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டாரு. இந்த டவுட் இவருக்கு மட்டும் இல்ல, கல்ஃப்ல வேலை தேடுற நிறைய பேருக்கு இருக்கு. இவங்க என்ன நம்புறாங்கன்னா, நிறைய படிச்சிருந்தா எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம எடுத்த உடனேயே team leader, supervisor, manager, engineer இந்த மாதிரி ஹையர் போஸ்டிங்க்கு வேலைக்கு போக முடியும்னு நம்புறாங்க. இந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருந்தா நீங்க ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். கல்ஃப்ல இருக்கிற கம்பெனி மட்டும் இல்ல, உங்களுக்கு வேலை கொடுக்குற எந்த கம்பெனியா இருந்தாலும் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத பார்த்து உங்களுக்கு வேலை கொடுக்கறத விட உங்களுக்கு அந்த வேலை எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்றத பார்த்து தான் உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. படிப்பு முக்கியம்தான், ஆனா அதை தாண்டி அந்த வேலை உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்கன்னா, அந்த வேலையில உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பேசிக்கா ஒரு சம்பளமும், அந்த வேலை உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் அதிகம் சம்பளமும், அந்த வேலை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா அதை விட கொஞ்சம் அதிக சம்பளமும், அந்த வேலை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு அதே வேலையை ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்க தெரிஞ்சா இருக்கிறதுலே அதிக சம்பளமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபார்முலாவை நீங்கள் மொதல் புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கம்பெனியும் இந்த ஃபார்முலால தான் ரன் ஆகுது. அந்த பிரதர் சொன்ன மாதிரி ஒருத்தர் நிறைய படிச்சிருக்கிறதுனால அவருக்கு SUPERVISOR posting கொடுக்கறதா இருந்தா அந்த இன்டர்வியூக்கு வந்திருக்க பாதி பேருக்கு மேலே SUPERVISOR வேலை தான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஊரில் நிறைய படித்தவங்க தான் அதிகம். அதனால எடுத்த உடனேயே ஹையர் போஸ்டிங்க்கு வேலைக்கு போக முயற்சி பண்ணாம உங்களுக்கு எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை நல்லா கற்றுக்க முயற்சி பண்ணுங்க. நல்லா கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வேலையை உங்களுக்கு கீழே வேலைக்கு சேர்ற நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்து அவங்ககிட்ட இருந்து அந்த வேலையை வாங்க கற்றுக்கோங்க. இப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஹையர் போஸ்டிங்கும் நல்ல சம்பளமும் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த இன்டர்வியூ போனாலும் எல்லா கம்பெனிகளும் உங்களை வேலைக்கு எடுக்க விரும்புவாங்க. என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.